நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் கணபதி நாயக். நான் பெங்களூரைச் சேர்ந்தவன். வங்கியில் வாங்கிய ரூபாய் நாற்பத்தெட்டு லட்சம் கடனுக்கு நான்கு ஆண்டுகளாக மாதாந்திர தவணைகளை திருப்பிச் செலுத்த தவறியதால் நான் மிகுந்த சிக்கலில் இருந்தேன். எனது ஓடுகள் தொழிலுக்காக இந்த கடனை நான் வாங்கியிருந்தேன். தவணைகளை திருப்பிச் செலுத்தாததால் அபராதம் மற்றும் வட்டி காரணமாக செலுத்த வேண்டிய தொகை ரூ மூன்று கோடியே எண்பது லட்சமாக உயர்ந்தது. பகவத் தர்மத்தில் நடைபெறும் செயல்முறைகளில் ஒன்றில் கலந்து கொள்ளுமாறு எனது நண்பர் ஒருவர் என்னை கேட்டார். கடனில் இருந்து விடுபட இது எனக்கு உதவும் என்று அவர் குறிப்பிட்டார். நான் செல்ல முடிவு செய்தேன். அந்த செயல்பாட்டின் போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனது பெற்றோருடன் எனக்கு உறவு பிரச்சனைகள் இருப்பதாக காட்டினார். நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்து என் பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்டேன். எனது நிதி பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் நான் பிரார்த்தனை செய்தேன். செயல்முறையிலிருந்து நான் திரும்பிய பிறகு இறுதி தீர்வுக்கான பொறுப்பை குறைக்க வங்கியுடன் எனது பேச்சுவார்த்தைகள் பலனளிக்க வேண்டும் என்று நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் செலுத்த வேண்டிய தொகை குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வங்கி ஒப்புக்கொண்டது மற்றும் கடனின் இறுதி தீர்வுக்கு நான் செலுத்த வேண்டிய தொகையை ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சமாக குறைத்தது. நான் அந்த தொகையை வங்கியில் செலுத்தினேன். செயல்முறைக்கு பிறகு ஏழு நாட்களுக்குள் கடனில் இருந்து விடுபட்டேன். எனக்கு அத்தகைய அருளை வழங்கியதற்காகவும் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்திற்காகவும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் எப்போதும் நன்றி கூறுகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள்.